பாம்பையே சாப்பிடும் அளவிற்கு வலிமையுடையது சிலந்தி. உலகில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வகையான சிலந்திகள் உண்டு. அதில் சில சிலந்திகள் மட்டுமே விஷமுள்ளவை. எட்டு கண்கள் இருந்தாலும் பார்வை பலவீனமாகத்தான் இருக்குமாம். சில சிலந்திகள் பழைய வலையை உடைத்து தினமும் புதிய வலைகளை உருவாக்குமாம். பூச்சிகள், ஈ, கொசு இதனை சாப்பிட்டு தான் உயிர் வாழுமாம். வீட்டுக்குள் உள்ள பூச்சிகளை கட்டுப்படுத்தவும் இது பயன்படுகிறதாம். பிளாக் விடோ இந்த மாதிரியான சிலந்திகள் மிகவும் விஷமுள்ள சிலந்திகளாம். இது இந்தியாவில் அபூர்வமாகத்தான் இருக்குமாம். பல வகை பெண் சிலந்திகள் தங்களின் பேரிற்கு பின்பு ஆண்களையே சாப்பிட்டு விடுமாம். சிலந்தியின் மூளையின் ஒரு பகுதி அதன் காலில்தான் இருக்குமாம். அதனால் மிகவும் கவனமாக சிலந்தி இருக்குமாம். சிலந்தியின் ஆயுள் காலம் ஒரு வருடம் முதல் மூன்று வருடம் வரை இருக்குமாம். சில பெரிய வகையான சிலந்திகள் இருபது வருடத்திற்கும் மேலாக வாழுமாம். அமெரிக்காவில் கண்டறியப்பட்ட சிலந்திகள் ஒரு சிறிய பாம்பை கூட பிணைத்து சாப்பிடும் அளவுக்கு ஆற்றல் உள்ளதாம். பெரிய வகையான சிலந்திகள் பறவை, தவளை இதை சாப்பிடுமாம். பெரிய வகையான சிலந்திகள் பறவைகள், தவளைகளை கூட சாப்பிடக்கூடிய ஆற்றல் உண்டாம். அந்த வகையான சிலந்திகளின் கால்கள் பன்னிரண்டு அங்குலம் வரைக்கும் இருக்குமாம். சில சிலந்திகளின் விஷங்கள் நச்சான பூச்சிகளை மரணிக்க கூட செய்யுமாம். மனிதனுக்கு ஆபத்து தருவதும் அந்த வகையான சிலந்திகள் அபூர்வம்தான். சில இடங்களில் சிலந்திகள் கூடு கட்டினால் நல்லது என்றும் நம்பப்படுகிறது. சிலந்திக்கு காதுகள் இல்லையாம். அது காலின் சிறிய முடியின் அசைவுகள் மூலமாகவும் அதிர்வு காற்றின் இயக்கத்தின் மூலமாகவும் எல்லா உணர்வுகளையும் உணருமாம். வோல்ஃப் spider என் வோல்ஃப் spider என்னும் வகையான சிலந்திகள் தன் முட்டைகளை ஒரு பையில் வைத்து அதன் பின்புறத்திலே வைத்துக்கொண்டு அலைந்து திரியுமாம். இன்னொரு வகையான டைவிங் பெல் spider, இந்த வகையான சிலந்திகள் தண்ணீருக்குள்ளே வாழும் திறமையுடையதாம். சிலந்திகள் இரண் சிலந்திகள் வருடத்திற்கு இரண்டாயிரம் பூச்சிகளை சாப்பிடும் அளவுக்கு பலம் வாய்ந்ததாம். ஒரு வினாடிக்கு ஒன்று புள்ளி ஏழு அடி வரை ஓடும் கூடிய ஒரு சிலந்திகள் ஒரு வினாடிக்கு ஒன்று புள்ளி ஏழு அடி வரைக்கும் ஓடக்கூடிய திறமை உண்டாம். அதாவது சிலந்தியின் உடலை விட இருபத்தி ஐந்து மடங்கு வேகமாக ஓடுமா. சில விஞ்ஞானிகள் சிலந்தியின் வலையை கொண்டு தையல் நூல் தயாரிக்கவும் மனிதனின் மனித உடலின் மனித உடலின் செயற்கை நரம்புகள் தயாரிக்கவும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்களாம். நீங்களும் இந்த மாதிரியான வித்தியாசமான சிலந்திகளை பார்த்து